அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jomson Balabharathi. நம்ம Jomson மெட்டீரியலில் PVC, UPVC and SPVC இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே கடந்த வீடியோஸில் எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நம்ம ஸ்பெசிஃபிக்காக spc மெட்டீரியலில் நம்ம லாஃப்ட்டு, வால்ட்ரூப்பு, மாடுலர் கிச்சன் இதை தாண்டி காட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷோரூமில் ஒரு டெமோக்காக, அதாவது வந்து சொல்லியிருக்கோம், நம்மளும் ரைட் ஓகே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்றதுக்காக சாம்பிளுக்காக இந்த காட்டை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம சைட்டில் செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப ஒர்த்தாக இருக்கும், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ரேட் வாய்ஸ்லேருந்து யூசேஜ்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5க்கு 6.25 இந்த சைஸ் cot. இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு 6.25, அதுக்கப்புறம் 6க்கு 6.25, இந்த மாதிரி 3 சைஸ்ல நம்ம கட்டில் பிளான் பண்ணியிருக்கோம். இல்லை இதை தாண்டி பெரிய சைஸ்ல எங்களுக்கு வேணும், இப்போ 7 அடி வேணும், 8 அடி வேணும், இப்போ அந்த மாதிரி சைஸ்ல வேணும்னாலும் எங்ககிட்ட அவைலபிள் இருக்கு, நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா சைட்ல வந்து தான் நம்ம செய்ய போறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம யூபிவிசி மெட்டீரியல் சப்போஸ் இந்த கலர்ல நம்ம பண்றோம், லாஃப்ட் வால்ரூம் என்ன கலர்ல பண்றோமோ சேம் அதே கலர்ல உங்களுக்கு வந்து cot ஈவன் மேட்சா கிடைக்கும். பேக் சைடு வால்ல டிசைன் பண்ணி அந்த மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை செப்பரேட்டாக தனியாக வேணும்னாலும் அதுக்கு உண்டான டிசைன் என்னவோ அந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா cot, அதாவது பெட்டு மட்டும் தான் நீங்கள் எடுத்து போட்டுக்கிறீங்க. பெட்டோட சைஸ் சொல்லிட்டீங்கன்னா அதை மேட்ச் பண்ணி லூஸ் இல்லாமல் கரெக்டாக பக்காவாக நம்ம சைட்லேயே நம்ம நீட்டாக செஞ்சுக்கலாம். இதோட ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்க அப்படின்னாக்க spc material, weight balance plus இதில் எப்படி பண்ணியிருக்க பாருங்க. இந்த காட்டில் வந்து சைடில் டிராயர் வச்சு நம்ம அந்த சின்ன சின்ன டாக்குமெண்ட்ஸ் ஃபைல் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவோம், சேஃப்டி லாக்கர் அந்த மாதிரி பண்ணுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ராலிக் இன்ச்சஸ் வச்சு பண்ணியிருக்கேன். இதை வந்து சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக தூக்கி ஹேண்டில் பண்ணிக்க முடியும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் வச்சு பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் தூக்குனீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஈஸியாக இந்த டிகிரியில் இது வந்து ஃபோல்ட் ஆகி நிற்கும். பெட்டு வந்து மேலே அப்படியே இருக்கும், இந்த பொசிஷன் அப்படியே கிடைச்சிக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இந்த மாதிரி பார்ட்டிஷன் கொடுத்துருக்கேன். லென்த்து, ஸ்மாலு, பிக் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பார்ட்டிஷன் வந்து வெரைட்டி ஆஃப் பார்ட்டிஷன் கொடுத்துருக்கேன். கட்டிலோட சைஸ் இன்னும் பெருசாக பெருசாக இன்னும் நீங்கள் என்ன மாதிரியான திங்ஸ் உள்ள வைக்க போகிறோம், என்ன சைஸில் வைக்க போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள நம்ம வந்து பார்ட்டிஷன் பண்ணிக்க முடியும். இதுக்குள்ளேயே சேஃப்டி லாக்கர் ப்ளஸ் டிராயர் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம இதில் வந்து பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ராடு கொடுத்து ஹைட்ராலிக் பம்ப் கொடுத்து பண்ணி கொடுத்துருவோம். சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக அவங்க காட்டில் உள்ள தலகாணி, பில்லோஸ் எல்லாமே எடுத்து நீட்டாக வச்சுக்க முடியும். ஏன்னா தூங்கி எந்திரிச்சாங்க அப்படின்னா அதை அங்கங்கே போட்டு போயிடுவாங்க. எடுத்து சுருட்டி உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணாங்க கூட பெட்ரூம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இதை பிளான் பண்ணியிருக்கோம். சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்க முடியும்.
அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த பெட் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இது ஸ்பெசிஃபிக். இதில் வந்து உங்களுக்கு கரையாக வர்றது, பூச்சி வர்றது, கட்டிலோட பொசிஷன் ஆடுறது, அங்கே நெட்டு லூஸ் ஆயிடுச்சு, இந்த பக்கம் நெட்டு லூஸ் ஆயிடுச்சு, அந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. எல்லாமே நம்ம ஃபோல்ட் பண்ணி எல்லாமே பேஸ்ட் பண்ணி மோல்டு பண்ணிடுவோம். எங்கேயுமே உங்களுக்கு சின்ன சேக்கிங் இருக்காது. அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். தண்ணி பட்டுச்சு, பில்டிங்கோட ஹீட்டு கூலிங்கு, கட்டில் வளைஞ்சிருச்சு, ஆடிடுச்சு, அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. உங்களுக்கும் இந்த மாதிரி cot நம்ம வீட்டுக்கு செய்யணும் அப்படின்னா நாங்கள் மேக்சிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா spc மெட்டீரியலில் மட்டும்தான் நம்ம இதை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். பிவிசிலையோ அல்லது யூபிவிசிலையோ நம்ம செய்யறதில்ல. Compulsory SPC material. SPC material already உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். எவ்வளோ ஹெவி, எவ்வளோ வெயிட். ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா பிளைவுட்ல செஞ்சால் ஒரு cot என்ன வெயிட் இருக்குமோ அந்த வெயிட் இருக்குது cot உங்களுக்கு. அந்த அளவுக்கு வெயிட் பேலன்ஸ் இருக்கும். இந்த cot ப்ளஸ்ஸு உங்களுக்கு இன்டீரியர் எது வேணும்னாலும் spc மெட்டீரியலில் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு தரதுக்கு எப்போவுமே ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது jomson Balabharathi. எங்களுடைய மெயின் பிரான்ச் வந்து இங்கே சேலம். சேலம் உங்களுக்கு 5 ரோட்ஸ்லேருந்து பக்கம் தான், சிட்கோ இண்டஸ்ட்ரியில் தான் எங்களுடைய ஆஃபீஸு, குடோன் எல்லாமே. இது நான் உங்களுக்கு ஆஃபீஸில் தான் ஒரு டெமோ பீஸ் செஞ்சுருக்கேன், அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எங்களுடைய பிரான்ச் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒசூரில் இருக்குது. அடுத்து கிருஷ்ணகிரியில் எங்களுடைய பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. அதை தாண்டோம்னா இங்கே சேலம் வந்து உங்களுக்கு மெயின் பிரான்ச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு திண்டல்லையும் உங்களுக்கு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. கோயம்புத்தூரில் கோயம்புத்தூரில் எங்களுடைய பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் திருச்சியில் இருக்குது. அதை தாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி, மதுரை, இப்படி எல்லா இடத்துலையுமே எங்களுடைய பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக இன்னும் உங்களுக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இது எல்லாமே வந்து பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கான பிளானிங் போயிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் நீங்கள் கூப்பிட்டா உடனே வந்து எங்களுடைய ஒர்க் வந்து உடனே இருக்கும் உங்களுக்கு. தஞ்சாவூராக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் உடனே வந்து நாங்கள் பார்த்து உங்களுடைய ஸ்பேஸை நீட்டாக மெஷர்மெண்ட் பண்ணி உங்களுக்கு கொட்டேஷன் உடனே கொடுப்போம். உங்களுக்கான என்ன தேவையோ அதை உடனே நாங்கள் செஞ்சு கொடுப்போம். நீங்கள் எங்களை அணுகுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டை இன்னும் அழகாக நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்க முடியும். காட்டு முதற்கொண்டு நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் அணுக வேண்டியது Jomson Balabharathi, UPVC and SPVC. பிவிசியில இருந்து அடுத்த கேட்டகரி யூபிவிசி, அதுக்கு அடுத்த கேட்டகரி தான் உங்களுக்கு spc. spc material எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ அதை சொல்றேன். spc material, இது spc material இந்த காட்டுக்காக டிசைன். இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கலர்ல தான் நம்ம இந்த cot இது பண்றோம். இதோட சைட்ல இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுப்போம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல வந்து நீங்க பெட்ரூம் லாஃப்ட் வார்ட்ரோப் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதே கலர்ல தான் உங்களுக்கு வந்து cot இருக்கும், நீட்டா இருக்கும் உங்களுக்கு.
spc material உங்களுக்கு அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பார்க்க வேண்டியது வெயிட்டு ப்ளஸ் இந்த லேயரோட திக்னஸ் பாருங்கள். ரெண்டாவது spc மெட்டீரியலோட ஸ்பெசிஃபிக்கான அந்த டை இந்த மாதிரி இருக்கும். இதை நான் கவனமாக பாருங்கள். இந்த சைடில் எப்படி இருக்கும், சென்டரில் டபுள் லேயர் இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட்டில் இந்த லேயரை விட எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் இங்கே கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஒவ்வொரு பேலன்ஸுக்காக நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்கான ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நான் எது எதுக்கு இந்த லேயர் கொடுத்துருக்கேன், இதில் நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்றது மறுபடியும் வர வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு spc மெட்டீரியலை உங்கள் வீட்டை ரொம்ப அழகாக்கிக்கலாம். நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது உங்கள் Jomson Balabharathi UPVC and SPC. நன்றி, வணக்கம்.